அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம வேலை நிமித்தமான சகலவிதமான விஷயங்களிலும் சிக்கல் வந்து எவ்வாறு நீக்கிக் கொள்வது அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில இப்போ மகர ராசி மற்றும் மகரம் லக்னம் இதில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்க என்ன செய்தல் வேண்டும், வேலை சம்பந்தமான சகலவிதமான சிக்கல்களையும் எப்படி நீக்கிக் கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒவ்வொரு வார்த்தையும், பேசப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் மிக அத்தியாவசியமானது, மிக அவசியமானது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏன் அப்படின்னா உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம்தான் உங்களுடைய அன்றாட வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்கிறது. உங்களுடைய ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணித்துளியும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு நொடியும் உங்களுடைய அசைவுகளை, உங்களுடைய செயல்பாடுகளை தீர்மானிப்பது யார் அப்படின்னா உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகம்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், என்ன கலர் சட்டை போடணும், என்ன சாப்பிடணும், சூடா சாப்பிடுவீங்களா, பழச சாப்பிடுவீங்களா, அறுசுவை உணர்வோட உணர்வு உணவோட சாப்பிடுவீங்களா, அறுசுவை அறுசுவையும் கலந்து உண்பீர்களா, எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணுவீங்க, எத்தனை பேரை சந்திப்பீங்க, யார் யாரெல்லாம் சந்திக்கணும், எவ்வளவு வருமானம் இன்னைக்கு இருக்கும், வருமானம் வருவது அளவுக்கு அதிகமாக வருமா, சொற்பமாக வருமா, இந்த மாதிரி உங்களுடைய அன்றாட மொத்த பிரச்சனைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தலைமையில இருந்துகிட்டு உங்களை ஆளுமை செய்வது யார் அப்படின்னா உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் தான். அந்த கிரகம், தசை நடத்துகின்ற கிரகம் நன்மையானதாக, யோகமானதாக, நல்ல சுபத்துவத்துடன் அமர்ந்து இந்த மகர லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் பாவம் தனுசு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி பன்னெண்டு பாவகங்களில் எங்கு அமர்ந்த தசை நடத்தினாலும் சரி, சுபத்துவமாக நன்மையை அருளக்கூடிய நிலையில் இருந்து தசை நடத்தி விடும் பட்சத்தில் எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவகத்திற்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு ஆகச் சிறந்த நன்மைகளை கொடுத்துவிடும்.
படிக்கின்ற நேரத்தில் சரியான கிரகம் தசை நடத்தும் பட்சத்தில் நல்ல படிப்பை கொடுத்துரும். படிப்பில் முதன்மையாக திகழ வைக்கும். படித்து முடித்த அடுத்த நிமிடமே வேலை கிடைக்கும். தொழிலை நோக்கி நகர்த்திவிடும். அந்த வேலையிலும் சரி தொழிலிலும் சரி மிகச்சிறந்த வளர்ச்சி முன்னேற்றம் இருந்து கொண்டே இருக்கும். நீடித்த வருமானமாக அதெல்லாம் மாறும். சரியான நேரத்தில் திருமணம் நடக்கும். நல்ல கணவன், நல்ல மனைவி, ஆகச்சிறந்த மணி போன்ற குழந்தைகளை கொடுத்துவிடும். உறவினர்கள் மத்தியில் உங்களை மிக முதன்மையாக திகழ வைக்கும். ஆகச்சிறந்த சொத்து சேர்க்கையால் திக்குமுக்காடுவீர்கள். நீடித்த வருமானம், நல்ல ஊதிய உயர்வு வேலையில், இதனால் நல்ல வீடு, வண்டி, வாகனம் அனைத்தையும் கொடுக்கும். அசையும் அசையா சொத்துக்கள், ஆடை ஆபரண சேர்க்கைகள், கட்டிடங்கள், நிலபுலன்கள், விவசாய நிலங்கள் எல்லாத்தையும் அள்ளி தெளிக்கும். நாகச் சிறந்த புகழ், கௌரவம், அந்தஸ்தை கொடுக்கும். அவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து கொடுத்துரும். அவங்க தான் தொட்டதெல்லாம் தொடங்கும். காரிய தடைனாலே அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. எந்த விஷயத்துல ஈடுபட்டாலும் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு அந்த கிரகம் வந்து சுபத்துவமாக அமர்ந்து தசை நடத்தும் பட்சத்தில் இவ்வளவும் கொடுத்துரும். அவங்களுக்குள்ள ஒரு இருமாப்பே இருக்கும். நம்ம தொட்டோம்னா ஸ்கெட்ச் போட்டோம்னா தப்பாது, கரெக்டா விழுந்துரும், குரு வச்சோம்னா தப்பாது அப்படின்ற இருமாப்பே இருக்கும். அது வல்ல தசை நடத்துகின்ற கிரகம் ஆகச்சிறந்த ஒன்றாக உங்களுடைய கர்மாவுடன் இணைந்து செயல்படுகிறது. உங்களுக்கு சகலவிதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கிறது. குடும்பத்தில் எப்பொழுதும் குதூகலமாக இருத்தல், சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். அந்த அளவு கொடுக்கும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சேராதவரோடு சேர்ந்து கொடியவர்களின் பார்வை பெற்று தன்னுடைய சுபத்துவத்தை இழந்து பாவத்துவத்துடன் தசை நடத்தும் பட்சத்தில், முழுவதுமாக பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் சிறைக்கு செல்வதற்கு நிகரான துன்பத்தை கொடுத்துவிடும். அவமானத்தை சந்தித்தல், பழிபாவங்களை சுமத்தல், வஞ்சனைக்கு உள்ளாகுதல், ஏமாற்றப்படுதல், இது மாதிரிலாம் நடக்கும். கடனாளியாக மாறுதல், சொத்துக்களை இழத்தல், வண்டி வாகனத்தை இழத்தல், இதெல்லாம் நடக்கும். அப்பா, அம்மா, மனைவி, கணவன், குழந்தைகளிடையே விரோத போக்கை உருவாக்கி கொடுக்கும் முழுவதுமாக பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில். தன் நிலையில் இருந்து கீழிறங்குதல், அந்த கிரகம் பெற்ற பாவத்துவத்தின் அளவீடுகளுக்கு ஏற்ப தன் நிலையில் இருந்து கீழிறங்குதல் கண்கூடாக சந்திப்பீர்கள். சொல்ல ஒண்ணா துன்பங்களே வந்தடையும்.
ஒரு தசா காலம் நல்லது நல்ல விதமா சம்பாரிச்சு கொடுத்துட்டு போயிருக்கும். இந்த தசா காலம் சரியில்லாம இருந்து விடும் பட்சத்தில் மனுஷனை கீழே இறக்கி விடவே பார்க்கும். அப்போ இந்த தசா காலத்துல சம்பாரிச்சது என்னென்ன சம்பாரிச்சது? காசு பணம் மட்டுமல்ல, புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே இந்த தசா காலத்துல சம்பாரிச்சு தூக்கி இதுல போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த இருமாப்பு இருக்கும் இல்லையா, இது மாதிரி நான் ரெண்டாயிரம் பார்த்த வேண்டாம் அப்படின்ட்டு லாஸ் ஆகும் பொழுதெல்லாம் அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அது கடைசீட்ல போய் ஒரு லாக் ஆகும். அந்த இடத்துல தான் யோசிப்பாங்க. என்ன யோசிப்பாங்க? நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணதில்லை, யாருக்கும் கெடுதலும் நினைச்சதில்லை, இன்னைக்கு நம்ம கூட இருந்தவங்களாம் எங்க போனாங்கன்னே தெரியல. ஒரு உதவின்னு கேட்டா ஓ தெரிச்சு ஓடுறாங்க. தசாபுத்தி சரியில்லாத காலத்துல ஒரு பத்து ரூபா கீழே கிடந்தா எடுக்க முடியாது. கீழே குனிஞ்சு எடுக்கிறதுக்குள்ள ரெண்டு அடி தள்ளி போகும். ஏன் தள்ளி போச்சு, எதுக்கு தள்ளி போச்சு எவனுக்குமே தெரியாது. அடுத்து போனோம்னா யாரானா எடுத்துட்டு போயிடுவான். வண்டி வாகனத்துல போனா எதுக்கு நின்றுச்சுன்னே தெரியாது, வண்டி வாகனம் நின்று போயிடும். இல்லைன்னா நேரா போலீஸ்கிட்ட போய் தான் நிற்கும். தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா எந்த ரூபத்தில் வேணாலும் அது வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த லாக் ஆகுது பாருங்க, அப்பதான் போய் ஜாதகத்தை தூக்குவாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு. அதனால தான் சொல்றது, தசை நடத்தும் கிரகம் ஆகச் சிறந்த ஒன்று. தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் அட்லீஸ்ட் துன்பமாவது வராமல் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த மகர லக்னம், மகர ராசி ஐம்பது சதவீதம் தான், மகர லக்னம் தான் நூறு சதவீதம். ஓகேவா? அப்போ வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கை நீட்டி சம்பளம் வாங்குற இடம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து கும்பம், மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீனம், நான்காம் இடம் மேஷம், ஐந்தாம் இடம் ரிஷபம், ஆறாம் இடம் மிதுனம். அப்ப அந்த ஆறாம் இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை நீட்டி சம்பளம் வாங்கி வைக்கிற வைக்கக்கூடிய இடம். அதன் அதிபதி பார்த்தீங்கன்னா புத பகவான். அப்போ வேலை சார்ந்த சகல விதமான சிக்கல்களும் நீங்கணும் அப்படின்னா அந்த மிதுன வீட்டுக்கு அதிபதியாகிய புத பகவானைத்தான் அந்த அளவுக்கு வேண்டணும். அவரு நினைச்சா மட்டும்தான் வேலையில உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து கொடுப்பாரு. அவரு சுபத்துவமா இருந்தா தான் உங்களுக்கு முதல்ல வேலையே கிடைக்கும். அந்த இடம் வந்து ப பாவப்படாம, அந்த ஆறாம் வீடு மிதுன வீடு பாவப்படாம இருந்துச்சுன்னா வேலை சார்ந்த எல்லா சிக்கலும் வந்து இல்லாம நல்ல மாதிரி உங்களை வந்து வச்சிருக்கும். ஒரு வேலை தேடணும், வேலை இல்லாம இருக்கிறோம். அப்போ அது வந்து நீங்க வந்து பெருமாளை வணங்குனீங்கன்னா, புதன் அதிதேவதை பெருமாள், அப்படி வணங்குனீங்கன்னா அந்த வேலை சார்ந்த சிக்கல் நீங்கும். ஒரு இன்டர்வியூ போனா நேர்முக தேர்வு இதுலெல்லாம் வெற்றி வந்து கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள் அழிந்து போவார்கள். வேலை கிடைக்காமல் இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் வேலை கிடைக்கும். வேலையில் முன்னேற்றம் இருந்து கொண்டே இருக்கும். ஊதிய உயர்வு இருந்து கொண்டே இருக்கும்.
வேலை செய்யும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடுமாற்றத்தோட செய்யறது, அதுவும் வந்து நீங்கும். இந்த புத பகவானை பெருமாளை எப்படி வணங்கணும் அப்படிங்கிறது வந்து கடைசியில் பார்க்கலாம். சுபத்துவமாக படுத்தும் பட்சத்தில் இதெல்லாம் நடக்கும். வேலையில ஒரு முன்னேற்றம், அதாவது ஒரு ப்ரொமோஷன், இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா பட்டய பதவி, அது ஒரு முன்னேற்றம், அடுத்த ஒரு லெவலுக்கு முன்னேறது, இது எல்லாத்தையுமே யார் கொடுப்பானா அவர் தான் கொடுக்கணும். அவர் அனுமதிச்சாதான் இதெல்லாமே நடக்கும். வேலை அப்படின்னு வந்துட்டாலே அதுல ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. வெளிநாட்டு வேலை, உள்நாட்டு வேலை, வெளிமாநில வேலை, தூர ஊர்கள் வேலை, அரசாங்க வேலை, அதுவும் அவர் பார்த்து அனுமதிச்சாதான் உண்டு. ஓகேங்களா? அப்போ அரசாங்க வேலை, தனியார் துறையில் வேலை, எந்த இடத்துல நீங்க ஐடி தொழில் முதற்கொண்டு கார வேலை செஞ்சு க கை நீட்டி சம்பளம் வாங்குற வரைக்கும் இந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு யார் உங்களுக்கு கூலி கொடுப்பார் அப்படின்னா புத பகவான் மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அவர் அனுமதிச்சாதான் சம்பாதிக்கவே முடியும் வேலை செஞ்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வேலை கிடைக்காம ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன், இல்லை இடம் மாறணும்னு நினைக்கிறேன், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் முன்னேற்றமே இருக்க மாட்டேங்குது, நான் வேலை செஞ்சால் தப்பு தப்பாக போயிடுது, மேலதிகாரிங்கிட்ட சண்டை போட வேண்டியதாக இருக்குது, நான் நிறையா வந்து மெமோ வாங்கிட்டேன், இந்த மாதிரி வார்னிங் லெட்டர் நிறையா வாங்கிட்டேன், இந்த மாதிரி வேலை அப்படின்னு வந்துட்டாலே இவரை மட்டும் நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு சுபத்துவமாக மாறும். அத்தனையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கூல் ஆகிடும். அழகாக நிம்மதியாக திருப்தியாக வேலைக்கு போயிட்டு நிம்மதியாக திரும்பி வரலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த ஆறாம் இடம் உங்களை வந்து காப்பாற்றும். வேலையில் அந்த புத பகவான் காப்பாற்றுவார், அந்த பெருமாள் ரங்கநாத பெருமாள் காப்பாற்றுவார், திருப்பதி பெருமாள் காப்பாற்றுவார். இந்த ஆறாம் இடம் இதை மட்டும்தான் உள்ள வச்சிருக்கா அப்படின்னா அது அது மட்டுமல்ல, வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விஷயத்தில இருந்தாலும் சரி, அது சார்ந்த எதிரிகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு பக்கத்துல முன்னாடி பின்னாடி தொழில் சார்ந்த விஷயத்துல எதிரிகள், போட்டியாளர்கள், அது மட்டும் இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்தில் எதிரிகள், இல்லை ஒரு இடத்துல போறீங்க வம்பு வழக்கு ஆகி போயிடுது, அவன் எதிரியா மாறுறான், இல்லை நண்பர்கள் வந்து எதிரியா மாறுது, மொத்த எதிரிகளுக்கும் அங்க வந்து அந்த ஒரு சமாதி கட்டக்கூடிய இடம் எது அப்படின்னா அந்த ஆறாம் இடம் தான். அதை சுபத்துவப்படுத்தப்படுத்த எதிரிகளே இல்லாமல் போவார்கள். கடன் உருவாகுதல், கடன் உருவாகுதல் அப்படி அந்த இடம் வந்து இந்த ஆறாம் இடம். வட்டிக்கு வாங்குறது, தின வட்டிக்கு வாங்குறது, பத்து வட்டிக்கு வாங்குறது, இல்லை வந்து மீட்டர் வட்டிக்கு வாங்குறது, இந்த மாதிரி அந்த இடம் வந்து கெட்டு போச்சுன்னா பெரிய கடனாளியா மாறுவாங்க. அப்போ அந்த அதன் அதிதேவதை அந்த பெருமாளை வணங்க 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 உங்களுக்கு கடன் வந்து அடைபடும். அந்த இடம் சுபத்துவமா மாறிச்சுன்னா நீங்க வட்டிக்கு கொடுப்பீங்க, அது பாவத்துவமா மாறிச்சுன்னா நம்ம வட்டிக்கு வாங்குவோம். இவ்வளவுதான் விஷயம்.
அப்போது கடனிலிருந்து மீட்டெடுத்தல் இந்த இடம் அவ்வளோ நல்லா உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கும், அவ்வளோ க்ளீனாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். கடனிலிருந்து வெளியேறுதல் வந்து இது இந்த இந்த பாவகத்தை சுபத்துவப்படுத்தும் பொழுது மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு நன்மையாக நடந்தேறும். அதே மாதிரி மாமன் காரகன் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ மாமான்னு நீங்க யாரை கூப்பிட்டாலுமே இந்த இடம் வேலை செய்யும், ஆறாம் இடம் வந்து வேலை செய்யும். அப்போ அத்தை மாமன் வர்க்கத்தார், மெயினா தாய் மாமன் இல்லை மாமன் கூப்பிட்டாலே இந்த ஆறாம் இடம் இருக்காது. மாமான்னு கூப்பிடுறவங்க கிட்ட யாருக்கிட்டனா கருத்து வேறுபாடுகள் இருக்கு, உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுவும் சரியாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த இடம் பார்த்தீங்கன்னா நீண்ட கால திருமண சண்டை அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. வீட்டுக்காரம்மா கணவன் கூட பெரிய தகராறு போட்டுக்கிட்டு பிரிஞ்சு போயிடுறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலே போய் தங்கிடுறது, இவரும் தனியாக இருக்கிறது, இல்லை டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு ரெண்டு பேரும் டைவர்ஸ்க்கு வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது. இந்த இடம் சுபத்துவமாச்சுன்னா ஒற்றுமை ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு, இல்லைன்னா டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த சண்டை முடிவுக்கு வந்துவிடும் இந்த இடம் சுபத்துவமாக மாறும் பட்சத்தில் இந்த மகர லக்னத்தாருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அது மட்டுமல்ல, ஒரு போட்டி, ஒரு போட்டி தேர்வு, ஒரு எழுத்து தேர்வு, ஒரு நேர்முக தேர்வு, இதுல எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும்னா இவர் தான் வெற்றி பெற வைக்கணும். அப்ப நீங்க சுபத்துவப்படுத்த படுத்த படுத்த அழகா வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகும். முதல்ல சொன்னேன், தனியார் துறையில் வேலை, அரசாங்க துறையில் வேலை, இது வந்து சுபத்துவப்படுத்தினா இதுக்கு முயற்சி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, வெளிநாட்டில் நிரந்தரமாக அங்கேயே தங்கி வேலை செய்தல், வெளிமாநிலத்தில் தூர ஊர்களில் வேலை தேடுதல், இது எல்லாமே பயங்கரமா சப்போர்ட் பண்ணும். ஒரு போராட்டம் பண்ணி ஜெயிக்கிறது அப்படின்னா எந்த விஷயமா இருந்தாலும் சரி, போராடி வெற்றி கொள்ளுதல், அந்த அந்த பாவகம் வந்து இந்த பாவகம் இந்த பாவகம் சப்போர்ட் பண்ணாதான் அந்த போராட்ட உணர்வே, அந்த ஆளுமை மிக்க போராட்ட உணர்வே வரும். அப்போ அந்த போராட்டம் வெற்றி கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆறாம் இடம் வந்து சப்போர்ட் பண்ணாதான் உண்டு. அது மட்டுமல்ல, போட்டி அப்படின்னு வந்துருது இல்லையா, அப்போ விளையாட்டு போட்டிகள், அத்லெட்டிக்ஸ் போட்டிகள், இதுல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய பங்கு அதிகம். இதன் இதன் இதனுடைய அதிதேவதையை நீங்கள் வணங்கிட்டு சுபத்துவப்படுத்துனீங்கன்னா எல்லா போட்டிகளிலும் வெற்றி கிட்டும், எல்லா போராட்டங்களிலும் வென்று தனதாக்கி கொள்வீர்கள் நீங்கள். அந்த அளவுக்கு இது வந்து வேலை செய்யும். அது மட்டுமல்ல, இந்த ஆறாம் இடம் வந்து வம்பு வழக்கு, வம்பு வழக்கு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டோம், ஒரு பிரச்சனை, ஒரு கேஸ் ஆகி போச்சு, டெய்லி கோர்ட்டுக்கு போயிட்டு வரோம், இந்த மாதிரி விஷயங்கள்ல சக்சஸ் பண்ணி கொடுக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போட்டி, பொறாமை, எதிரிகள் முழுமுற்றாக அழிந்து போகும் உங்களை விட்டு, நீங்க ஜெயிச்சிருவீங்க. அப்பேற்பட்ட சக்சஸ் வந்து கொடுக்கும் இந்த ஆறாம் இடம்.
வட்டி தொழில் அபரிதமாக உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கும் இந்த ஆறாம் இடத்தால். இவ்வளோ விஷயங்களையும் வந்து இந்த ஆறாம் இடம் தாங்கி இருக்கு. இதை நீங்க சுபத்துவப்படுத்தப்படுத்த வேலையில நிம்மதி கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த புத பகவான், இந்த மிதுன மிதுன வீடு புத பகவான், இதை நீங்க வந்து வணங்குறீங்க. இப்படி வணங்க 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 என்ன தெரியுங்களா நடக்கும்? இன்னொரு ஆதிபத்தியம் கையில வச்சிருக்காரு அவர். அது வந்து தந்தை ஸ்தானம் வந்து கையில வச்சிருக்காரு அவர். அப்போ ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் அப்படின்னா சிவஸ்தானம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. சிவன் கோயிலுக்குள்ள காலு வைக்கணும்னா இந்த ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு இது வந்து சுபத்துவமா இருந்தா மட்டும்தான் உங்களால காலே வைக்க முடியும். அந்த மண்ணில் நீங்க காலை பதிக்கணும்னா இந்த ஒன்பதாம் இடம் சம்மதிக்கணும், அப்பதான் முடியும். இல்லைன்னா முடியவே முடியாது. இந்த புத பகவான் வணங்குறீங்க, அப்போ அந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அது முதற்கொண்டு இந்த ஒன்பதாம் இடமும் சுபத்துவமாக மாறும் புத பகவானை வணங்க வணங்க. அப்போ அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் மொத்தம் ஆறு நட்சத்திரங்களும் ஆகச் சிறந்த முறையில் சுபத்துவமாக மாறும். அந்த பாவகம் சுபத்துவமாக மாறும் புத பகவானை வணங்க வணங்க, பெருமாளை வணங்க வணங்க. பாவகம் சுபத்துவமாக மாறும் பொழுது அதில் உள்ள நட்சத்திரங்கள் சுபத்துவமாக மாறும். அதில் உள்ள நட்சத்திரங்கள் சுபத்துவமாக மாறும் பொழுது அந்த நட்சத்திர அதிபதிகள் சுபத்துவமாக மாறுவார்கள். அந்த நட்சத்திர அதிபதிகள் சுபத்துவமாக மாறும் பொழுது அந்த நட்சத்திர அதிபதிகள் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்தெந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த பாவகங்கள் எல்லாமே சுபத்துவமாக மாறும். ஆக மொத்தத்தில் ஜாதகமே வலுப்பெறும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் பாவகத்துக்குரிய அத்தனை காரகமும் உங்களுக்கு வந்து சேரும். மகா பாக்கியம் அந்த ஒன்பதாம் இடம். பாக்கியம்னா என்னப்பா? முதல்லலாம் கியூவில் நிற்போம், கரண்ட் பில் கட்டுறதுக்கோ டெலிஃபோன் பில் கட்டுறதுக்கோ, இந்த மாதிரி ரேஷன் கடையில் பயங்கரமாக கியூவில் நிற்போம். அந்த மாதிரி உதாரணத்துக்கு ஒரு இடத்துல நீங்கள் நின்று நிற்கிறீங்கன்னு வச்சோங்களேன், உங்களுக்கு பாக்கிய ஸ்தானம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நூறு பேர் நிற்கிறாங்க உங்களுக்கு முன்னாடி அப்படின்னா கூட ஒருத்தர் அங்கேருந்து வருவார், ஓ நீயா இங்கே நம்ம கட்டிட்டு இருக்கியா, கொண்ட கொண்ட நான் கட்டிட்டு வந்து கொடுக்குறேன், நீ கிளம்பு. இதுதான் பாக்கியம். உங்களை கஷ்டப்பட விடாது, அதுதான் பாக்கியம். அப்போ உங்களுக்கு உங்களை சுற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு காப்பு வளையம் உருவாகும் இந்த ஒன்பதாம் இடம் வந்து செயல்படும் பொழுது. உங்களை பாதுகாக்கும் ஒன்பதாம் இடம் ஐந்தாம் இடமும் உங்களை பாதுகாக்க பிறந்தது, ஒழுக்கம் மிக்கது அது எல்லாமே. ஒன்பதாம் இடமும் ஐந்தாம் இடமும், ஏன் லக்னமும் கூட. லக்னம் நீங்க தானே யோசிக்கிறீங்க, அதனால வந்து அதுக்கு ஒன்பதும் ஐந்தும் வந்து அவ்வளோ பெரிய உன்னதமான பலன்கள் உங்களுக்கு வந்து கொடுக்கும். அப்ப அந்த இடம் சுபத்துவமா மாறுது. எவ்வளவு பெரிய பாக்கியம். சிவ அர்ச்சனை என்கிறது ஜாதக பாரிஜாதம்.
அப்போ ஆகச்சிறந்த அதிர்ஷ்டமும் அதுக்குள்ளதான் இருக்கு, அந்த ஒன்பதாம் இடத்துக்குள்ளதான் இருக்கு. அது மட்டுமல்ல, அந்த ஒன்பதாம் இடம் இரண்டாவது திருமணம். அப்போ யார் யாருக்கெல்லாம் இரண்டாவது திருமணம் நடக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். அதே மாதிரி அந்த போயிட்டு போயிட்டு வர்றது, வெளிநாடு போறது, இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்பும் இந்த இடத்துல இருக்கு. அப்போ இந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சுபத்துமா சுபத்துவமாக மாறும். இந்த இரண்டாவது டிகிரி அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ இளங்கலை பட்டம், முதுகலை பட்டம் வந்து இந்த ஒன்பதாம் இடம். அப்போ இந்த முதுகலை பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உயர் படிப்பு, மேற்படிப்பு, பட்டய படிப்பு, இது சார்ந்த விஷயங்கள்ல ஆகச்சிறந்த சுபத்துவத்தை உங்களுக்கு உணர வைக்கும். இங்கிருந்தே டாலர்ல வந்து சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி வெளிநாடு தொடர்புகள் எல்லாத்தையுமே அது வந்து கொடுக்கும். ரெண்டாவது, அப்பாவோட தொழிலை யாராவது கையில் எடுத்துட்டீங்கன்னா மிக சூப்பராக அருமையாக ஆகச்சிறந்த ஒன்றாக அந்த தொழில் வந்து மாறும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலையும் இது வந்து கையில் கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இரண்டாவது திருமணம் நடக்கும். அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல திடகாத்திரமாக வலம் வருவார். நீங்கள் இந்த மாதிரி வணங்க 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 அவர் வந்து இன்னும் வந்து நல்ல திடகாத்திரமாக வந்து வலம் வருவார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உங்கள் இந்த இந்த வேலை நிமித்தமாக நீங்கள் இதை கடைபிடிக்கும் போது இவ்வளவு நற்பலன்களும் உங்களுக்கு கூடவே சேர்ந்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்பா கிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்கணும்னாலும் ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பட்சத்தில் கூட அது கூட வந்து மாறும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிப்பா, இந்த புத பகவானை எப்படி சுபத்துவப்படுத்துறது அப்படின்னா இதெல்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. நாயுருவி பொடி இருக்கு பாருங்க, நாயுருவி பொடி அது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். புதன்கிழமை ஆச்சுன்னா ஒரு டம்ளரில் சுடு தண்ணியில் ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டு கலக்கி குடிச்சிட்டு குடிச்சிட்டா மட்டும் பத்தாது, அது வயிற்றுக்குள்ளே போய் அது வந்து ரத்தத்தில் கல ஜீரணமாகி ரத்தத்துக்குள்ளே கலக்கும். அது வந்து அப்போ அந்த புத பகவானோட காரகம் வந்து ஏறும் உங்களுக்குள்ள. அப்போது அதை சுபத்துவப்படுத்த வேண்டுமெனில் அழகா அந்த புத பகவானின் கதிர்வீச்சில் நீங்கள் நனைதல் வேண்டும். பெருமாள் ஆலயத்துக்கு ஓடி போயிடணும் புதன்கிழமை ஆச்சுன்னா. தொடர்ந்து இது மாதிரி பண்ணிட்டே வரும் பட்சத்தில் சத்தியமா சுபத்துவமாக மாறும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்புறம் அந்த பச்சை பயிரை கொஞ்சோண்டு பச்சை கலர் துணியில வந்து கட்டி தலையணை கடியில் வச்சு தூங்குறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதன்கிழமை ஆச்சுன்னா பெருமாளுக்கு பச்சை பயிரில் பதார்த்தம் பண்ணி படைச்சி பூஜித்து ஒரு மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு மாசத்துல ஒரு நாளோ பச்சை பயிரில் வந்து பதார்த்தம் பண்ணி படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கும் பட்சத்தில் ஆகச்சிறந்த வாழ்க்கை உங்களை தேடி வரும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.